Praise Lord. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை பார்ப்போமா? பாருங்க, யோசுவா 7:12 இப்படியாக சொல்லப்படுகிறது. ஆதலால் இஸ்ரவேல் புத்திரர்கள் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாமல் முதுகை காட்டினார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆமாங்க, அவங்க சாபத்தீட்டான காரியங்களை எடுத்தபடினால ஆண்டவர் அவங்களோட நான் இரேன், உங்களோட இரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால அவங்க எதிராளிகளுக்கு முன்பாக நிற்க முடியாத அளவுக்கு தோற்று போனார்கள். ஆண்டவர் மறுபடியும் எச்சரிக்கிறாரு, ஜனங்களை பரிசுத்தம் பண்ண சொல்லி, சாபத்தீட்டான காரியங்கள் ஏதாவது அவங்க கிட்ட இருந்ததுன்னா அதை விலக்க சொல்லு அப்படின்னு சொல்லி யோசுவாட்ட சொல்லுகிறாரு. ஜனங்கள் விலக்குறாங்க, பரிசுத்தம் பண்ணி கொள்கிறாங்க, அப்புறம் வெற்றியை காணுகிறாங்க. அப்படி பண்ணி ஆண்டவர் நம்மளோட இருப்பாருன்னு நீங்க நினைச்சீங்கன்னா எந்த ஒரு தவறான காரியங்களும் அருவருப்பான காரியங்களுக்கும் உங்களை நீங்க இடம் கொடுக்காதபடி இந்த நாள்ல உங்களை நீங்க பரிசுத்தம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்க நடுவுல அற்புதங்களை செய்வார். ஆமென்.